நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள கந்தசாமி ஐயா அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். உண்ட களைப்பு தொண்டருக்கும் உண்டும்பாங்க. அதனால தான் மதிய உணவுக்கு பின் ஓர் அரை மணி நேரம் லேசாக தலையை சாய்ச்சி ஒரு குட்டி உறக்கத்தை போடுவாங்க. அதுக்கு பிறகு செய்யப்படும் வேலைகளில் நிறைய வேகம் இருக்கும். ஒரு புத்துணர்ச்சியோட மதிய வேலைகள் நடைபெறும் அந்த குட்டி தூக்கத்துக்கு பிறகு. அதே மாதிரி ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம், அதில் மூணுல ஒரு பங்கு எட்டு மணி நேரமாவது தூங்கணும். நேரமாக படுத்து நேரமாக எழுந்திருக்கணும். காலையில் அஞ்சு அஞ்சரை ஆறு மணிக்காவது எழுந்துடணும். காலை உணவை எப்பவும் நிராகரிக்க கூடாது. ஏன்னா முத நாள் எட்டு ஒன்பது மணிக்கு இரவு உணவு எடுத்துட்டு நீண்ட இடைவெளி கொடுத்து கிட்டத்தட்ட பதினோரு மணி நேரத்துக்கு பின்னர் தான் நாம் காலை உணவு எட்டு எட்டரை மணிக்கு எடுக்கிறோம். அப்போது காலை உணவை எடுக்காம விட்டா உடல் உபாதைகள் வரும். காலை உணவுக்கு ஆங்கிலத்தில் பேரு பிரேக்ஃபாஸ்ட். விரதத்தை முடிவுக்கு கொண்டு வர்றோம். கந்தசாமி ஐயா, ஒரு நாளைக்கு மூணு வேளை சாப்பிட்றோம். அந்த சாப்பாட்லையும் அந்த நேரத்துலையும் எவ்வளவு சமாச்சாரங்கள் இருக்குது பார்த்தீங்களா? அது சரி, அந்த சாப்பாட்டுக்காகத்தானே இவ்வளவு பாடுபடுறோம் உருசான் வயிற்றுக்கு. மனித இனத்தை தவிர மற்ற உயிரினங்கள் எல்லாம் தன்னுடைய அந்த நேர உணவுக்காக மட்டுமே உழைக்கும், போராடும். ஆனால் மனித இனம் மட்டும்தான் இந்த வேளை உணவு, அடுத்த வேளை, நாளைக்குன்னு உணவுக்காக மட்டுமல்ல சந்ததிக்காக சொத்தும் சேர்த்து வைக்கும். நாளைக்கு இந்த உயிர் இருக்குமா இருக்காதான்னு யாருக்கும் தெரியாது. ஆனால் அடுத்த தலைமுறைக்கும் சொத்து சேர்க்கிற பழக்கம் மனிதருக்கு மட்டும் இருக்கு. சரி, அந்த சொத்து சேர்க்கறதுக்காகவாவது உழைக்கணும். உழைக்க உறங்கணும் இல்லையா? தூங்குவதற்கு ஏற்ற காலம் இரவு மட்டும்தான் என்பது இயற்கையின் விதி. பூமியின் தட்ப வெப்ப நிலைகள் மாறி இரவுல குளிர்ச்சி பொருந்திய சூழ்நிலை நிலவும். அதுதான் தூங்க சரியான காலம். ராத்திரியில அதிக நேரம் விழித்திருப்பதால் என்னென்ன தீமைகள் விளையும்னு சித்தர் பாடல் ஒன்று விளக்குது. இரவில் நித்திரை செய்யாதவர்களிடத்தில் புத்தி மயக்கம், தெளிவின்மை, ஐம்புலன்களில் சோர்வு, பயம், படபடப்பு, அக்னி மந்தம், உணவு செரியாமை, மலச்சிக்கல் போன்றவை எளிதில் ஏற்படும். நாங்கள் கல்லூரியில் படிக்கும்போது ஒரு பேராசிரியர் சொன்னது நினைவுக்கு வருது. இரவு பத்து மணிக்கு போய் ரெண்டாவது ஷோ சினிமா படம் பார்த்துட்டு வந்தா அதன் தாக்கம் அடுத்த ஒரு வாரத்துக்கு இருக்கும்பார். அந்த அளவுக்கு நமது உடல் பொருள் ஆவிய தூக்கமின்மை பாதிக்குமா. கந்தசாமி ஐயா, நீங்க எப்படி தூங்குறீங்க?
எவ்வளவு நேரம் தூங்குறீங்கன்னு தெரியல. எந்த திசையில் தலை வைத்து படுக்க வேண்டும்னோ சித்தர்கள் சொல்லி வச்சிருக்காங்க. உத்தமம் கிழக்கு, ஓங்குயிர் தெற்கு, மத்திமம் மேற்கு, மரணம் வடக்கு. கிழக்கு திசையில் தலை வைத்து படுப்பது நல்லது. தெற்கு திசையில் தலை வைத்து படுத்தால் ஆயுள் வளரும். மேற்கு திசையில தலை வைத்து படுத்தால் கனவு அதிர்ச்சி உண்டாகும். வடக்கு திசையில் ஒருபோதும் தலை வைத்து படுக்க கூடாதுங்கிறாங்க. இதுக்கு விஞ்ஞான ரீதியான விளக்கமும் சொல்லப்படுது. வடக்கு திசையில் இருந்து வரும் காந்த சக்தி தலையில் மோதும் போது அங்குள்ள பிராணசக்தியை இழக்கும். இதனால மூளை பாதிக்கப்படுறதோட இதய கோளாறுகள், நரம்பு தளர்ச்சி உண்டாகுமா. இடக்கையை கீழாக வச்சு வலக்கைய மேலாக இருக்கும்படி கால்களை நீட்டி இடது பக்கமா ஒரு கழித்து படுத்து தூங்கணும். இதனால வலது மூக்குல சுவாசம் சூரிய கலையில் ஓடும். எட்டு அங்குலம் மட்டுமே சுவாசம் வெளியே செல்வதால் நீண்ட ஆயுள் வளரும். மேலும் உடலுக்கு தேவையான வெப்பக்காற்று அதிகரித்து பித்த நீரை அதிகரிக்கச் செய்து உண்ட உணவு எளிதில் ஜீரணமாகும். இதயத்துக்கு சீரான பிராணவாயு கிடைத்து இதயம் பலப்படும். இவ்வளவு சமாச்சாரங்கள் இருக்கு தூங்குறதுலையும். ஆ, உடனே இப்ப தூங்க கிளம்பாதீங்க, இரவுல தான் தூங்கணும். இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.